ஜெய் வாசவி. என்னோட பேர் பி நிவாஷினி பாலமுருகன். என்னோட ஊர் ஜெயங்கொண்டம். கோத்திரம் தேசத்தில் கோத்திரம். பிள்ளையார் கௌரம்மா ரெண்டுத்துக்கும் சேர்த்து நான் 200 கிராம் மஞ்சத்தூள் எடுத்திருக்கேன். சலிச்சு வச்சுருக்கேன். எலுமிச்சம்பழம் 3 எலுமிச்சம்பழம் பிழிஞ்சிருக்கேன். இதை வந்து வடிகட்டி எடுத்திருக்கேன். ஏன்னா வடிகட்டாமல் அப்படியே எடுத்தால் அதோட சதப்பத்து நம்ம செய்யக்குள்ளே டிஸ்டர்ப் ஆகும். அதனால் வடிகட்டி எடுத்திருக்கேன். தண்ணி, ஒயிட் கலருக்கு பெயிண்ட்டு, ப்ரெஷ்ஷு, ஐலைனர், பிள்ளையாருக்கும் அங்கங்கே டெக்கரேஷனுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து பிள்ளையாருக்கான திங்ஸ் இருக்குது. வந்து இந்த அளவுக்கு கெட்டியாக பிசைஞ்சு வச்சுருக்கேன். இதில் பிள்ளையாருக்கு கீழே பேஸுக்கு ஒரு உருண்டை, இது வந்து வயிறுக்கு, இது வந்து நெஞ்சு பகுதிக்கு வரும். இது தும்பிக்கை, ரெண்டு கை காலுக்கு, அப்புறம் கிரீடத்துக்கு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பேலன்ஸுக்கு நம்ம இதுலேருந்து எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டார்ட் பண்ணிடலாம். இது பேஸு. இதை வந்து ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கணும். இதை வந்து ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கணும். இப்போது இது வந்து வயிறு பகுதி. இதை அப்படியே வச்சிட வேண்டியதான். லைட்டாக மட்டும் பேக் சைடில் இப்படி இழுத்து விட்டுக்கணும். எதுவும் ஷேக் ஆகாமல் இருக்கிறதுக்காக இந்த இடத்துல மட்டும் நம்ம ப்ரெஸ் கொடுத்தா போதும். வேறு எங்கேயும் நம்ம அழுத்தம் கொடுக்க தேவையில்ல. வயிறு மட்டும் உருண்டையாக ஷேப்பாக இருக்கான்றதை மட்டும் பார்த்துக்கோங்க. அடுத்தது இது வந்து நெஞ்சு பகுதி. இதை வந்து இப்படி வச்சுருக்கேன். இதையும் இங்கே ஃபிக்ஸ் பண்ணிவிடுவோம். இது மட்டும் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி இதை மட்டும் எல்லா சைடுமே தேய்ச்சிடணும். இந்த இடத்துல அழுத்தம் கொடுத்து ஷேப் பண்ணிக்கோங்க. இப்போ கால் செஞ்சிடலாம். அங்கே வச்சதுக்கப்புறமா திருப்பி லைட்டாக கையில் ஈரம் பண்ணிக்கிட்டு அதை ஷேப் பண்ணிக்கலாம். அடுத்த காலையும் வச்சுருக்கோம். ஈவன் ஆகிடும். கை லைட்டாக ஈரம் பண்ணிவிட்டு இதை வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. பேக் சைட் பாருங்கள். கை ஈரம் பண்ணிவிட்டு தேய்ச்சி விடுங்க. இந்த கை இப்படி காட்டியிருக்க மாதிரியும், ஒரு கை இப்படியும் ஒரு கை அப்படியும் வச்சுருக்கேன்.
அடுத்தது இப்போ காது வச்சிடலாம். லைட்டாக கை ஈரம் பண்ணிவிட்டு எடுத்துக்கிறேன். இது போல் எடுத்துக்கோங்க, அப்போ தான் இங்கே ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். எது ஜாயின் பண்ணுறதா இருந்தாலும் ஈரம் தொட்டு தொட்டு இதே போல் ஸ்ப்ரெட் பண்ணுங்கள், அப்போ தான் ஈஸியாக இருக்கும். நான் அதனால தான் மாவு வந்து கொஞ்சம் கெட்டியமாக பிசையணும்னு சொன்ன காரணம். இந்த விரலை வச்சு லைட்டாக இங்கே ஒரு பெண்டு கொடுத்தீங்கன்னா அழகாக காதுக்கான பெண்டு நமக்கு இங்கே கிடச்சிடும். இந்த இடத்துல ஒரு இது அழுத்தம், இந்த இடத்துல ஒரு அழுத்தம், இங்கே ஒரு அழுத்தம் கொடுத்தீங்கன்னா ஈஸியாக கிடச்சிரும். இப்போ அடுத்த காதும் ஃபிட் பண்ணிப்போம். இப்போது கிரீடம் வைக்கிறோம். பேக் சைடு ஃப்ரண்ட் சைடு எல்லா சைடுமே கரெக்டாக ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. மேலே வந்து லைட்டாக ஷார்ப்பாக கொடுக்குறேன். இப்போ பிள்ளையார் ரெடி. இப்போ பிள்ளையாருக்கு கண்ணெல்லாம் வைப்போம். கண் வைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு லைட்டாக ரெப்பைக்கு ஒரு சின்ன கட் கொடுத்துக்கிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும் வைக்கக்குள்ள. இது கொடுத்துட்டிங்கன்னா அதுக்கப்புறம் நான் மிளகு தான் யூஸ் பண்ணியிருக்கேன். பிள்ளையாரோட கண்ணுக்கு மிளகு யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ மேலே புருவத்துக்கு வந்து ஐலைனர் தான் வைக்கிறேன். மைல்டாக வச்சா கூட போதும். அடுத்து கிரீடத்துக்கு வந்து நான் இந்த மாதிரி பீட்ஸ் மாதிரி யூஸ் பண்ணுறேன். இப்போ பிள்ளையாருக்கு நகையெல்லாம் போட்டாச்சு. பக்கத்துலேயே ஒரு சின்ன மூஞ்சூரும் பிள்ளை.
இப்போது பிள்ளையாரை செஞ்சு முடித்தாச்சு. பிள்ளையாருக்கு நகையெல்லாம் போட்டு அலங்காரம் பண்ணிட்டேன். அந்த கோல்டு கலரில் செயின் மாதிரி இருந்தது இல்லையா, அதையே கைக்கு காலுக்கு நெத்தி கிரீடமாகவும் யூஸ் பண்ணிக்கிட்டேன். சின்ன சின்ன ஸ்டோன் செயின்ஸை வந்து காதுக்கு தும்பிக்கைக்கெலாம் வச்சுருக்கேன். சின்னதாக ஒரு மூஞ்சுரும் பிள்ளையாருக்கு பிரசாதமும் மஞ்சள்லேயே உருண்டையும் பண்ணி வச்சுட்டேன்.
இதே மாதிரி யூஸ்ஃபுல் டிப்ஸோட நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.